நல்லதற்கெல்லாம் நல்லதற்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு ஒன்று மனசாட்சி ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா நம்பிக்கை வைத்தே கல்லையும் பார்த்தால் தெய்வத்தின் சாட்சியம்மா அதுதான் உள்ளத்தின் சாட்சியம்மா அதுவே உண்மைத்தின் சாட்சியம்மா நல்லதற்கெல்லாம் சாட்சி ஒன்று மன சாட்சி அம்மா தெய்வத்தின் சாட்சியம்மா நதி வெல்ல காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் அன்று விதி செய்த குற்றம் அன்றி வேறு யாரம்மா நதி வெல்ல காய்ந்து விட்டால் நதி செய்த குற்ற குற்றம் அறி வேறு யாரம்மா பறவைகளே பத சொல்லுங்கள் மனிதர்கள் மயங்கும் போது நீங்கள் பேசுங்கள் மனதுக்கு மனது தோது செல்லுங்கள் நல்லவர்களெல்லாம் எல்லாம் சாட்சிகள் என்று ஒன்றுமான சாட்சி தெய்வத்தில் சாட்சியம் தெய்வத்தில் சாட்சியம்மா ஆண்டபன் ஆறு என மனிதன்கிறேன் தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே தவறையும் வாண மண்ணில் விழுவதில்லையே தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே தவறையும் வாண மண்ணில் விழுவதில்லையே நல்லதற்கெல்லாம் சாட்சிகள் என்று தெய்வத்தின் அம்மா நம்பிக்கை வைத்தே கல்லையும் பார்த்தால் தெய்வத்தின் சாட்சியம்மா அதுவே உள்ளத்தின் சாட்சியம்மா அதுதான் அம்மா